இங்க வா, இங்க வா. ஐயா வாங்க.
தம்பி மைக் ரொம்ப மேலே ஏத்தாதீங்க, கொஞ்சம் டவுன் பண்ணு.
ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ், தொண்டர்களின் எழுச்சி நாயகன் ஐயா ஓபிஎஸ், அம்மாவின் அம்மா ஐயா ஓபிஎஸ், கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ், வருங்கால முதல்வர் ஐயா ஓபிஎஸ்.
ஆ. ம். ஆமா, ஃபர்ஸ்ட் கேள்வி அதுதானா? அம்மன் அர்ஜுனனுக்கு திமுகவுடைய
வருமான வரி சோதனை.
இல்ல, இது லஞ்ச ஒழிப்புங்க, வருமான வரி.
லஞ்ச லஞ்ச ஒழிப்புத்துறை.
ம். அப்புறம் கேட்டுக்கலாம், நான் வாங்க. இல்ல, கோவையில முகாமிட்டு இருக்காரு, சந்திக்காம தவிர்த்துட்டு போறது, சந்திக்காம தவிர்த்துட்டு போறது.
கொஞ்சம் அக்கட்ட வந்துருங்க.
அண்ணா வாங்க, நாங்க ரெண்டு கேள்வி கேட்டோம்னா அதுக்கு பதில் சொல்லிட்டு போவாருங்க.
நேரம்.
ரெண்டே கேள்வி தாங்கண்ணா. அண்ணா, எம்எல்ஏ வீட்டுல வந்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை பண்ணிருக்கிறாங்க, எப்படி பாக்குறீங்க? இது திமுக அரசு வந்து காழ்ப்புணர்ச்சியோட நடந்துக்குதா? நீங்க அவருக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
எங்க ரைடுன்னா யார்? இன்கம் டேக்ஸா விஜிலன்ஸ்?
இல்லைங்க, லஞ்ச ஒழிப்பு துறைண்ணா,
லஞ்ச ஒழிப்புத்துறை ரைடு.
தமிழ்நாடு அரசா?
தமிழ்நாடு அரசுங்க.
தமிழ்நாடு அரசோட சட்டம் இப்போ சிட்டிங் எம்எல்ஏ
நான் இப்போ இங்கே சொல்லி இப்போ காரில் வரும்போது அந்த விவரம் எனக்கு தெரியும். முழு விவரங்கள் தெரிந்து கொண்டாதான் சொல்ல முடியும்.
இல்ல, நேற்றைய தினம் அவர் மீது வழக்கு பதிவு பண்றாங்க லஞ்ச ஒழிப்புத்துறை. இன்னைக்கு வந்து காலையில அஞ்சு மணில இருந்து ரைடு போயிட்டு இருக்குது.
வழக்கு பதிவு பண்ணுதான் ரைடு பண்ண முடியும். விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷனில்
இல்ல, இமீடியட்டா வழக்கு பதிவு பண்ண உடனே ரைடு அப்படின்றத.
வழக்கு பதிவு பண்ணிச்ச பிறகு ரைடு ரைடு பண்ணலாம்.
ஐயா அமித்ஷா.
எனக்கு முழு விவரம் தெரிஞ்ச பிறகு சொல்கிறேன் நான்.
ஐயா, இப்போ பாஜகவுடைய இவர் மூத்த நிர்வாகி இப்போ கோவையில முகாமிட்டு இருக்காருங்க, அமித்ஷா முகாமிட்டு இருக்காரு. அவரை சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருக்கீங்களா? இல்ல சந்திக்காம இப்போ சந்திச்சீங்களா? இல்ல
இல்லை இல்லை இல்லை, நான் ஏற்கனவே அவரை சந்திப்பதற்கு நான் நேரம் தற்போது கேட்கவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, அவர் வந்து கட்சி ஒருங்கிணைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க.
அனைத்து இந்திய அண்ணா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சக்திகளை இணைக்க வேண்டும் என்றுதான் கடந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலிருந்து மாண்புமிகு அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
அவர் அவர் சந்திக்காம தவிர்க்கிறீங்க. இல்ல, அவர் அந்த சூழல்ல அவர் ச- சந்திக்காம தவிர்த்து போறாங்க.
கோவையில ரெண்டு நாள் முகாமிட்டு இருக்காரு. ஸோ இது ஒரு வாய்ப்பு.
அவருடைய ஒத்த கருத்தோட நானும் இருக்கிறேன். நான் எதுக்கு தவிர்க்கிறேன்?
கட்சியில வந்து எந்த ஒரு இது இல்லாம சேர்றதுக்கு தயார் நீங்க. ஆனா மீண்டும் வந்து எடப்பாடி என்னன்னா சேர்வதற்கு சரி இணைப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய பிரிந்து கிடக்கின்ற சக்திகள் இணைய வேண்டும் என்பதுதான் அம்மாவுடைய ஆன்மாவாக இருக்கின்றது.
நீங்க வந்து இந்த டிசம்பருக்குள்ள அதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்த நேரத்துல அவர் வந்து இணைப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி அவர் அறிக்கை கொடுத்திருக்காரு. இது இணைவதற்கான வாய்ப்பு இருக்குமா?
நாங்க இருக்குன்னு சொல்றோம், நாங்க இருக்குன்னு சொல்றோம்.
வேற சட்ட ரீதியில என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ உங்களுக்கு சாதகமா இப்ப ஏற்கனவே ஒரு தீர்ப்பு ஒண்ணு வந்திருந்தது.
ஆமா, நீங்களே சொல்றீங்க, உங்க வாக்கு பலிக்கட்டும்.
ஸோ
இந்த இணைப்புக்கான முயற்சிகள் வந்து நம்ம தரப்புல இருந்து தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருதா?
எங்கள் எங்களுடைய தரப்புல இருந்து இணைப்பதற்கான முயற்சிகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகிறது.
ஆனா அதுக்கு அவங்க ஒத்து வராங்களா? அவங்க தரப்பு ஒத்து வராங்களா?
பார்த்துட்டு தான் இருக்கீங்க.
ஒத்து வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. ஒத்து வருவாங்கன்ற நம்பிக்கை இருக்கா?
இல்ல பேச்சுவார்த்தைகள் ஏதாவது நடத்திருக்கமா நம்ம சைட்ல இருந்து? அவங்க கூட ஏதாவது பேச்சுவார்த்தைகள் ஏதாவது போயிருக்கா?
இதுவரை அவர்கள் தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தை இல்லை. நடுநிலையாளர்கள் எங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் அவரிடம் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
இதுல முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஏதாவது சந்திச்சு அவர் பேசினாரா?
இல்ல இப்போ
ஏன்னா பேசினா சொல்லணும் அப்படின்ற நிலைக்கு கேட்டுட்டு போயிருந்தீங்க.
இல்லை, அதே அண்ணன் திரு செங்கோட்டையன் அவர்கள் எனக்கு நல்ல சகோதரர், நண்பர். அவருடைய எண்ணம் இணைய வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு பத்திரிகையில் செய்தி வருகிறது. உங்கள் மூலமாகவும் எனக்கு தகவல் வருகிறது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
ராஜன் செல்லப்பா மாதிரியான நபர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணன் வந்து கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், வழக்குகளை வாபஸ் வாங்கி.
ஏற்கனவே அதற்கு நான் திரு ராஜன் சிறப்பானன் அவருக்கு பதில் சொல்லிவிட்டேன்.